அறவேக்காட்டுத்தனம் அப்படிங்கிறத இன்னைக்கு மீண்டும் தவெக தலைவர்கள் வந்து இன்னைக்கு செய்து காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்னு வச்சுங்களேன். காரணம் என்னன்னா, திருச்சி ஏர்போர்ட்ல அப்படி ஒரு கூட்டம். இன்னைக்கு மீண்டும் மீண்டும் விஜயை ரசிகர்களை அவர்கள் நடிகராக பார்க்குறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு மீண்டும் ஒரு முறை நடந்தது. ரோட் ஷோ கேட்டார் அவர். நான் வந்து மேல வேன்ல உட்காந்து கையாட்டிட்டே போவேன் அப்படின்னாரு. போலீஸ் பர்மிஷன் தரல. என்ன பண்ணிட்டாரு அவரு, ரோட் ஷோவை நடத்தி கட்டிட்டார். நேற்று ஒரு ஆடியோ நான் கேட்டேன். நேற்று நைட்டு ஒரு ஆடியோ, அது ஈவினிங்கு வந்து அவங்க நிர்வாகி வந்து ஒரு இடத்துல போடுறாரு. நம்ம ஆளுங்கெல்லாம் காலையில் ஏர்போர்ட் வந்துடணும், ஏர்போர்ட்ல தலைவரை வரவேற்று அவரோடையே போகணும்னு ஒரு வார்த்தை அதில் வருது, அந்த ஆடியோவில் வருது. என்கிட்ட அந்த ஆடியோ இருக்கு.
ஓ!
அப்படியே ஊர்வலமாக திட்டமிட்டு ஆள் சேர்த்து
திட்டமிட்டே வந்து ஆள் சேர்த்திருக்கிறாங்க. விஜய் அவர்கள்ட்ட போனா சும்மா வெறுமனையா போகக்கூடாது. மாஸா கெத்து காட்டி.
மாசா போகிற மாதிரி ஒரு இமேஜ் ஏற்படுத்தி பண்ணுறது வந்து எந்த விதத்துல நியாயம்? உங்கள்கிட்ட என்ன இருக்கு? நீங்க ஒண்ணுமே இல்லை, சின்ன ஃபங்க்ஷனு, மைக்கில் வேலை செய்யலை, மைக்கு வேலை செய்யலை உங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு. ஒரு கவர்மெண்ட்டை கூட குறை சொல்ற விஜய் ஒரு சாதாரண ஒரு என்ன சொல்றது, அந்த பஸ்ஸில் அந்த வேன்லேருந்து ஒரு மைக்கு வேலை செய்யலை, உங்களால் சரி பண்ண முடிஞ்சா? உங்க கூட இருந்தவங்களால பண்ண முடியுமா? என்ன பண்ணிட்டீங்க நீங்க? குறை சொல்றதுக்கு உங்கள்கிட்ட என்ன தகுதி இருக்கு விஜய்கிட்ட நான் கேட்குறேன், என்ன தகுதி இருக்கு?
அறிஞர் அண்ணா அவர்கள் முத முதல்ல தேர்தலில் நிக்கணும்னு நினைச்சதே திருச்சியில தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய முதல் மாநில மாநாட்டை நடத்தினதும் திருச்சியில தான்.
தமிழ்நாட்டில் உள்ள இந்தந்த பிரச்சனைகள்லாம் தவெக இப்படிலாம் பண்ண போறோம்னு சொல்லுங்க. திருப்பி திருப்பி குறைய சொல்லிட்டு இருக்கீங்களே, நீங்க என்ன பண்ண போறீங்க? 2026 தவெக வெற்றி பெற்றால் என்ன செய்ய போகிறீர்கள்? இல்லையே, திமுக செய்யல, பிஜேபி செய்யல, திமுக செய்யல, பிஜேபி செய்யல, ரைட்டு. தவெக வந்தா என்ன செய்ய போகுது? விஜய் முதல்வர் ஆனால் என்ன செய்ய போறார்? திருச்சிக்கு என்ன பண்ண போறார்? நீ திருச்சியில வந்து பேசியிருக்கீங்க, திருச்சிக்கு என்ன பேச போறீங்க? என்ன சொல்லு? ஒண்ணுமே சொல்லலையே.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
சார், தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் களத்துக்கு வரவே இல்ல, வரவே இல்ல அப்படின்னு நம்ம எல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ களத்துக்கு வந்துட்டேன். ஆனா 10:35க்குன்னு திருச்சி மரக்கடையில டைம் கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா 10:35 இந்த ஏர்போர்ட்டை விட்டு கூட வெளியே வர இல்லை அவரு. அந்த அளவுக்கு கிரௌடு, பயங்கரமான கிரௌடு. அப்படியே ஊர்ந்து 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 வந்து அண்ணா என்னன்னு சொல்லி 3:15 3:25 தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸ்டார்ட் பண்ணி பேசி அந்த 10 நிமிட பேச்சு, அது 10 பேச்சும் மைக்கும் ஒழுங்கா கேட்கல, தொண்டர்களும் வந்து காய்ச்சி மூச்சுன்னு சொல்லி கண்ணா பின்னான்னு போட்டு கூச்சல விட்டுருக்காங்க.
<laughs>
முதல்ல இந்த 10:35 டைம் குடுத்திருந்தாங்க காவல்துறை. அதுக்கு ஒரு கிரியேட்டிவ் இவ்வளோ பெரிய ஒரு நெரிசல், பொதுமக்களினுடைய நெரிசல். இத முதல்ல எப்படி பார்க்கணும்? எல்லாம் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணான்னா, அதுக்கு தகுந்தவாறு வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க. தாவேக்கால அப்படி என்ன நடந்துருச்சு?
இல்லை, அதாவது அறவேக்காட்டுத்தனம் அப்படிங்கிறத இன்னைக்கு மீண்டும் தவெக தலைவர்கள் வந்து இன்னைக்கு செய்து காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்னு வச்சுங்களேன். காரணம் என்னன்னா, திருச்சி ஏர்போர்ட்ல அப்படி ஒரு கூட்டம்னா இது என்ன, இது வரவேற்கிறதுக்கு என்ன, அது விஜயை வந்து இன்னைக்கு மீண்டும் மீண்டும் விஜயை ரசிகர்களை அவர்கள் நடிகராக பார்க்குறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு மீண்டும் ஒரு முறை நடந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது என்னன்னா, கிட்டத்தட்ட 7.5 கிலோமீட்டர் இருக்குங்க. இப்போ நம்ம வந்து ஏர்போர்ட்லேருந்து ஒரு மரக்கடையின் ஃபஸ்ட்டு ஸ்பாட்டு திருச்சியில் ஒரே ஒரு இடம் தான், அந்த ஸ்பாட்டுக்கு வர்றார். 7.5 கிலோமீட்டர் 5 மணி நேரம் அவர் வந்தார் அப்படிங்கிறது பத்திரிகைகளுக்கு பெருசாக பண்ணணும்னு நினைச்சார். என்ன காரணம்னா, நல்லா பார்க்கணும். ரோட் ஷோ கேட்டார் அவர். நான் வந்து மேலே வேனில் உட்காந்து கையாட்டிகிட்டே போவேன் அப்படின்னாரு. போலீஸ் பர்மிஷன் தரல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத ரிஸ்க்கு, பயங்கர டிராஃபிக் ஆகுங்கிறதுக்கு தான் போலீஸ் வேண்டான்னு சொல்லிடுச்சு. பட் என்ன பண்ணிட்டாரு அவர், ரோட் ஷோவை நடத்தி கட்டிட்டார். வேனுக்குள்ளே உட்காந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கிலோமீட்டர் ஸ்பீடில் இந்த வேன் போக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஏர்போர்ட்டில் வரவேற்க வந்துச்சு பாருங்க ஒரு கூட்டம், ஒரு 2000 பேர், 1500 2000 பேர். அந்த 2000 பேர் கூடயே நடந்து வர்றாங்க. அதில் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. இந்த 2000 பேரும் 7.5 கிலோமீட்டர் விஜயோட வர்றாங்க டிராவல். அங்கே ஒரு கூட்டம், மரக்கடையில் ஒரு ஸ்பாட் இருந்தது. அங்கே வந்து ஒரு கூட்டம் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மரக்கடைங்கிறது ரொம்ப கன்ஜஸ்டடான ஒரு ஏரியாங்க.
ம். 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 ம்.
திருச்சியில் நீங்கள் பொதுவாக பொதுக்கூட்டம் நடத்த பார்த்தீங்கன்னா ஜி கார்னர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உழவர் சந்தை,
ம்.
மூணாவது மன்னார்புரம். இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. பொதுவாக இங்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிற இடம் இது. ஸோ இதில் இல்லாமல் விஜய் தரப்பு என்ன கேட்டாங்கன்னா, சத்திரம் பஸ் ஸ்டாண்டுன்னு கேட்டாங்க, மரக்கடை கேட்டாங்க. ஏற்கனவே போலீஸ் சொல்லிச்சு ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குங்க, சரியாக இருக்காது, டிராஃபிக் இருக்கும், உங்களால் தேவையில்லாமல் பப்ளிக் பாதிக்கப்படணும் கேட்கவே இல்லை. பட் அது ஒரு அளவுக்கு மேலே போனால் விஜய் வந்து என்ன பண்ணுறாரு, அரசியல் பண்ணுறாரு, விமர்சனம் பண்ணுறாரு, அறிக்கை விடுறாரு. புரியுதுங்களா? சரி, போலீஸ் ஒத்துக்கிச்சு, மரக்கடை ரைட்டு ஓகே, யாருக்கும் தரல, உங்களுக்கு கொடுத்தாங்கன்னு வச்சுங்க. பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அதிகபட்சங்க ஒரு 15,000லேருந்து 20,000 பேர் தான் நிற்கவே முடியும். ஓகே, அந்த கிட்டத்தட்ட அந்த க்ரௌடு அப்படியே நின்றுக்கிட்டு. இல்லை, நேற்று ஒரு ஆடியோ நான் கேட்டேன். நேற்று நைட்டு ஒரு ஆடியோ, அது ஈவினிங்கு வந்து அவங்க நிர்வாகி வந்து ஒரு இடத்துல போடுறாரு. அந்த ஆடியோவில் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆளுங்கெல்லாம் காலையில் ஏர்போர்ட் வந்துடணும், ஏர்போர்ட்டில் தலைவரை வரவேற்று அவரோடையே போகணும்னு ஒரு வார்த்தை அதில் வருது, அந்த ஆடியோவில் வருது. என்கிட்ட அந்த ஆடியோ இருக்குன்ட்டு ஒரு நிர்வாகி இந்த குரூப்பில் போட்ட ஆடியோ.
ஓ!
சரி, ஏற்கனவே பிளான் அது.
ஓ!
அப்படியே ஊர்வலமா திட்டமிட்டு ஆள் சேர்த்து
திட்டமிட்டே வந்து ஆள் சேர்த்திருக்கிறாங்க. விஜய் அவர்கள்ட்ட போனா சும்மா வெறுமனையா போகக்கூடாது. மாஸா கெத்து காட்டி.
மாசா போற மாதிரி ஒரு இமேஜ் ஏற்படுத்தி பண்றது வந்து எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க பார்ப்போம்.
ஓ! ஓ!
ஏன்னா பிரதமர் மோடியில ஆரம்பிச்சு எடப்பாடி இருக்கட்டும், சிஎம் ஸ்டாலின், யார் யாரோ வந்துட்டு போயிட்டாங்க. இப்படி ஒரு யாரும் அலம்பல் பண்ணதே இல்லை. நீங்க யாரோ சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் இவங்க பிரேமலதா சொல்லியிருக்காங்க, விஜயகாந்த் பாணியில். விஜயகாந்த் எப்படி தெரியுங்களா? நான் இருந்தேன் கூட ஒரு, அதாவது இந்த கட்சியை ஆரம்பிச்சாரு திருப்பரங்குன்றத்துல ஆரம்பித்த தேமுதிக அந்த துவக்க விழாக்கு கிட்டத்தட்ட நான் போயிருந்தேன். நான் பத்திரிகை ரிப்போர்ட்டரா ஒரு 10 நாள் அங்கே போய் தங்கியிருந்தோம்னு வச்சுக்கோங்க. விஜயகாந்த் ஏற்றுக்க மாட்டார், இந்த அட்ராசிட்டிலாம் ஏற்றுக்க மாட்டார், இறங்கி அவர் அடிப்பாருங்க.
ம்.
இப்ப இன்னைக்கு விஜய் நின்று கையாட்டிகிட்டே போனாரு பாருங்க, என்ன பண்ணிருப்பாரு விஜயகாந்த் இருந்தா வேணா விட்டு கீழே இறங்கி அந்த கிரௌடு முன்னாடி நிற்கிற பொருளை முடிச்சு அடிக்க ஆரம்பிச்சிருவாரு.
ம், ம். ம்.
இதெல்லாம் எனக்கா நின்றுகிட்டு இருக்கான்.
சிவாஜி கணேசன் அவர்களுடைய மரணம்னு நெனைக்கிறேன். அவருடைய அந்த மரணத்தின் போது, இறுதி ஊர்வலத்தின் போது திரு விஜயகாந்த் களத்தில இறங்கி தன்னுடைய டவல தூக்கி எல்லாத்தையும் அடிக்க போனாரு.
ஆமா ஆமா ஆமா, இறுதி ஊர்வலம், இறுதி ஊர்வலம். ஆமா, இல்ல செய்வாரு. இப்பயுமே என்ன செஞ்சிருப்பாரு, ஏர்போர்ட்ல இருந்து கிளம்பி கொஞ்சம் தூரத்துக்கு வேணா பொறுமையா இருந்திருப்பாரு. இல்லைன்னா இறங்கி 10:30 மணிக்கு நான் போய் அங்க போய் ஆகணும், என்ன நவுறு இல்லை நவுறுன்னு அடிச்சு விரட்டிட்டு போயிருப்பாரு அவரு.
ம். ம், ம், ம்.
விஜய் வந்து என்ன நினைப்புன்னு தெரியலங்க எனக்கு. விஜய்க்கு வந்து அவர் தன்னை என்ன நினைச்சுக்கிறாருன்னு தெரியல. இல்லை அப்படி வேற மாதிரி அவர் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாரா? இதெல்லாம் இன்னைக்கு நடந்ததெல்லாம் மிகப்பெரிய தவறான ஒரு தண்ணிக்கு வசதி கூட இல்லைங்க. 23 கட்டுப்பாடுகள் அதில் தண்ணி வசதியில் ஆரம்பிச்சு எல்லா எந்த ஒரு வசதியும் பண்ணலை இன்னைக்கு. நீங்க மரக்கடைக்கிட்டலாம் போன பப்ளிக் 7 மணிக்கு வந்தவங்க
காலையில. ஓ!
கிட்டத்தட்ட 3:30 மணிக்கு போறாங்க பப்ளிக். எந்த விதத்தில் நியாயம்? இல்லை விஜய்க்கு தெரியுமா அது? விஜய்கிட்ட யாரோ சொல்றாங்களா? இல்லை பேப்பர் படிக்கிறாரா? டிவி பார்க்குறாரா? எல்லா டிவி எல்லா மீடியாலையும் போடுது. தண்ணி இல்லாமல் மயக்கத்தில் விடுறாங்க. குறைச்சி வச்சாலும் 25 பேராவது மயக்கத்தில் ஆம்புலன்ஸ்ல கொண்டு போறாங்க. யாரும் எதையும் கேட்கவே நல்லாவே தெரியுது. ஒரு அன்ஆர்கனைஸ்டு, எந்த வித கட்டுப்பாடு இல்லாத ஒரு அமைப்பு இது. புரியுதுங்களா? ஏங்க நல்லா புரிஞ்சுங்க. இன்னைக்கு ஒன்றும் இல்லை, மைக்கு வேலை செய்யலை, நம்மளுக்கே தெரியும், நீங்களும் பார்த்தீங்க, நம்ம எல்லாம் வேலை செய்யலை. இதே ஒரு முப்பெரும் விழா கரூரில் நடக்குதுங்க, பேசிட்டே இருக்கிற அடுத்த நிமிஷம் மைக்கு நிற்குமா?
ம்.
நீ அடுத்த கட்டத்தில் யார்கிட்ட கேட்பீங்க? விஜய் பேசிட்டு இருக்காரு, மைக்கு வேலை செய்யல, மாதவ அர்ஜுனையும் காணோம், அவர் பேர் என்ன புஸ்ஸி ஆனந்தையும் காணோம்.
புஸ்ஸி ஆனந்த்.
யாராவது விஜய் சொல்லி சார் சுத்தமாக கேட்கல, ஒரு 2 நிமிஷம் சார் ஏதாவது சரி பண்ணலாம் சார், எந்த முயற்சியும் இல்லை.
ம், ம். ம்.
விஜய் டப்பிங் பேசுற மாதிரி பேசி தனியாக பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. யாரும் கேட்கல கேட்கல கேட்கலன்னு கத்துறாங்க, அதை கண்டுக்கவே இல்லை விஜய்.
<laughs> ம்.
சும்மா இது என்னன்னே புரியல. விஜய் வந்து இது ஃபர்ஸ்ட் அவர் இத்தனைக்கும் பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும் திருச்சின்னு தான் ஆரம்பிச்சாரு. சொல்லி முடிச்ச அடுத்த நிமிஷம் மைக் அவுட்டு.
என்ன திருப்பு முனையா அது என்னன்னு புரியல. அது இந்த மைக் ஆஃப் ஆனது தான் இப்போ திருப்பு முனையான்னு தெரியல விஜய்க்கு. ரொம்ப ஒரு சரியான ஒரு அணுகுமுறை இல்லை, ஒரு சரியான ஆர்கனைசிங் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இது மிகப்பெரிய தவறு. விஜய் இதே மாதிரி சூழ்நிலைக்கு போனால் அவர் கூட இருக்கிற அந்த கூட்டம் கண்டிப்பாக அதிருப்தி ஆகி வெளியே போயிடுவாங்க. இதோட மாற்றம் இல்லை. இன்னைக்கு வந்து அந்த க்ரௌடு எல்லாமே வெளியே போயிட்டாங்க அவ்வளோ வருத்தத்தில். ஏங்க காலையில் 7:30 மணி 7 மணிக்கு வந்து உட்காந்து 3 மணிக்கு நீங்கள் வரீங்க, உங்களை பார்த்து பேசுவீங்கன்னு பார்க்குறப்ப பேசுறது கூட கேட்கறதுக்கு வேலை இல்லைன்னா என்னங்க அர்த்தம் அது? அதனால இன்னைக்கு நடந்த விஷயங்கள், அவர் பேசின விஷயம் சப்ஜெக்டை விட்டுருங்க, இதுக்கு முன்னாடி நடந்துக்கிட்ட அந்த ஒரு விஷயங்கள் எதுவுமே அதாவது சாதாரண வாக்காளரா பொதுமக்களா யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். விஜய் ரசிகரா எல்லாமே அதை அனுபவிப்பாங்க, அவங்களுக்கு சந்தோஷப்படுவாங்க, ஓ எங்க தலைவர் அப்படிதான் வருவாரு இதெல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
பப்ளிக்கா நீ அதை எப்படி ஏற்றுக்குவீங்க? அதை
ம். ம்.
திருச்சி ஃபுல்லா நீ ஸ்தம்பிச்சிருச்சுங்க. நல்ல வேளை சனிக்கிழமை தான் தனியாக அவர் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட வந்துட்டு போகலாம் இனிமே. அவரு
ப. சிதம்பரம் கூட மாட்டிக்கிட்டாராம் டிராபிக்ல.
மாட்டிட்டாருங்க. அவர் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏர்போர்ட்டுக்கு போன விஐபி போக வேண்டிய விஐபிகள் குறைச்சி வச்சாலும் 50-60 பேர் இன்னைக்கு ஃப்ளைட்டை விட்டுட்டாங்க.
ஓ!
சிதம்பரமாவது அங்கேருந்து வந்து இறங்கி போனவர் மாட்டிக்கிட்டாரு. சரி, அவர் ஊருக்கு போறாரு, கர்நாடகா தான் அவரு போறவர் அவரு. பட் இங்கே ஏர்போர்ட்டுக்குள்ள போக முடியலங்க, காரெல்லாம் மாட்டிக்கிச்சு. இறங்கி நீங்கள் விஐபி இறங்கி ஓட முடியுங்களா?
ம்.
அது பார்த்தீங்கன்னா நீங்கள் திருச்சி ஏர்போர்ட்டில் இந்த உள்ளுக்குள்ளேருந்து என்ட்ரன்ஸுக்கு போகிறதுக்கே 1 கிலோமீட்டர் ஆகும். நீங்கள் நடந்தெல்லாம் போகவே முடியாது, கஷ்டம் அவங்களால. கடுமையான இன்னைக்கு ஒரு அதிருப்தி ஆயிருக்கும் பப்ளிக். அதனால மாற்று கருத்துக்கள் இல்லை ஹக்கீம்.
ம். ம். ம்.
அதனால இந்த இன்னைக்கு திருச்சியுடைய இந்த விசிட், அதாவது ஃபர்ஸ்ட் அவருடைய பரப்புரை துவக்கம்ங்கிறது திருப்பு முனையாக இருக்குமோ இல்லையோ, மிகப்பெரிய ஃபெயிலியரு. அது வந்து கடுமையான பப்ளிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு அதிருப்தி அப்படிதான் நம்ம சொல்லணும். திருப்பு முனைன்னு சொல்றது அதிருப்தி.
அதிருப்தி, இம்சைகள் குடுத்திருக்கிறாருன்ற மாரி சொல்றீங்க.
ஆமா ஹக்கீம், ஆமாம் ஆமாம்.
சார், இப்ப அது தொடர்ந்து இப்ப 3 மாவட்டத்துல போற மாரி அவரு வந்து ஷெட்யூல் குடுத்திருந்தாரு. அரியலூர், பெரம்பலூர்லயும் வந்து கவர் பண்றதா. இப்போ போக முடியுமா இதுக்கப்புறம்?
அரியலூர் அடுத்தது இல்லை, நீங்கள் வேறு வழி இல்லை, அவர் போதான் ஆகணும்னு அவர் ஒரு பிளான்ல தான் போறாருன்னு வச்சுங்க. பட் இவர் பண்ணுறதை பார்க்குறப்போ இந்த 23 கட்டுப்பாடுங்கிறது இனிமேல் அடுத்த விஷயங்கள்லாம் யாரும் பர்மிஷன் தரமாட்டாங்க ஹக்கீம். ஏன்னா நீங்கள் யாரோ சொல்கிறத கேட்கணும்ல.
ம்.
போலீஸ் ஆஃபீஸர் யார்கிட்ட பேசுறது? என்ன ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சொல்றாரு, புஷி ஆனந்துட்டு ஃபோன் அடித்து ஒரு விஷயம் சொல்கிறோம் சார், சார் ரொம்ப லேட் ஆகுது, தயவு செய்து சார்கிட்ட சொல்லி கொஞ்சம் புஸ்ஸி ஆனந்த் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுவீங்க? ஒரு அதிகாரி அவ்வளோ வருத்தப்படுறாரு, சார் மீடியா தான் சார் பேசணும், இதெல்லாம் நாங்கள் எது செஞ்சாலும் அரசியல்னு நினைக்கிறாங்க. நம்ம எது போய் அப்படி நின்று சார் கொஞ்சம் சீக்கிரம் போகலான்னு யார் சொல்கிறது விஜய்கிட்ட?
நீங்கள் இவர் சிஎம்மாக இருக்கட்டுங்க, நீங்கள் எடப்பாடியாக இருக்கட்டும், சார் 7:30 மணி ஃபங்க்ஷனு, இங்கேயே மணி 6:30 மணி ஆயிடுச்சு சார், போயிட்டீங்கன்னா நீங்கள் டிராஃபிக்லாம் நிப்பாட்டிருக்கோம் சார்னு சொன்னால் எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் டக்குன்னு சரி போயிடலாம் சார், சரி போலீஸ் சொல்கிறாங்கப்பா கிளம்புங்கப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவர் யார்கிட்ட எது கேட்க முடியல, யார்கிட்ட பேசுறது? விஜய்கிட்ட எல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த மைக்கு விஷயத்துலேயே புஷியானந்த் மேலே ரொம்ப கோவப்பட்டாரு, கீழே இறங்கி வந்து இறங்கணுன்னு.
ஓ!
நீங்கள் ஆர்கனைஸ் பண்ண அவர் என்ன பண்ணுவார்? புஷியானந்த் என்ன பண்ணுவார்? மைக்கு வேலை செய்யாது, ஒன்றுமே செய்யல. ஒன்றும் இந்த 20 நிமிஷம் பேசுனாருன்னு சொல்கிறாங்க, 15 நிமிஷம் பேசுகிறாங்க, கிட்டத்தட்ட 2 நிமிஷம் கூட கேட்கல. மற்ற எல்லாமே அந்தந்த
ஒரு நிமிஷம் கூட வந்து என்ன பேசினாருன்னு கூட விளங்க இல்ல.
இல்லை, அதான் எல்லா பத்திரிகைகளும் அவங்கவுங்க போட்டுக்க வேண்டியதான்.
நம்ம
என்ன நீங்கள் நேரு அமைச்சர் நேரு மீது கேள்வி அப்படின்னு ஒரு பத்திரிகை போடும், அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி மீது பாய்ச்சல்னு போட்டுக்குவீங்க.
<laughs> ம்.
என்ன இப்போ ஒரே ஒரு விஷயம் எல்லாம் போடுறாங்க, மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ மருத்துவமனைக்கு எதிராக அப்படின்னு எல்லாம் போட்டுக்கலாம். நம்ம யாரும் கேட்கல, விஜய் பேசுறதை கேட்கல.
ஓகே.
என்ன அதுதான் இதில் சப்ஜெக்ட்னு வச்சுங்களேன்.
ஓகே.
ஸோ வந்து இது வேறு நல்ல ஒரு ஆர்கனைஸ்டு ஒரு பார்ட்டியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கவே நடந்திருக்காது.
ம்.
மைக்கு வேலை செய்யலைன்னா அடுத்த ரெண்டாவது செகண்டு ஒரு வேற ஒருத்தர் ஓடுவார், ஓடியாருவார், ஒரு தலைவர் போவார், டக்குன்னு சரி பண்ணுவாங்க, டக்குன்னு ரொட்டீன் ஆகிடும்.
ம். ம். ம்.
இதில் எதுவுமே இல்லை.
ம். ம். ம்.
என்ன ஸோ அதனால் விஜய் அவர்கள் அதே மாதிரி தன்னை பார்க்க வந்த கூட்டத்தை எல்லாத்தையுமே அவர் பெருசாக அரசியலில் நம்ம தான் வெற்றி ஆயிட்டோம்னு நினைச்சாருன்னா மிகப்பெரிய ஒரு அது என்ன சொல்றது, அவர் மாதிரி ஒரு முட்டாள்தனம் யாரையும் பார்க்க முடியாது அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
சார், விஜயனுடைய ஸ்பீச்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு? அந்த காலத்துல அதெல்லாம் வந்து குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபட்டு, அதற்கு பிறகு தான் போர்க்களத்துக்கு போவாங்க. அதுபோல நான் வந்து திருச்சிக்கு முதல்ல நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நாங்க அடுத்த வருஷம் நாங்க வந்து தலைமைச் செயலகத்துக்கு போவோம். சட்டசபை நான் வந்து அங்க வந்து முதலமைச்சரா இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவரு பேசியிருக்கிறாரு.
ஜனநாயக போருக்கு ஆரம்பிக்கிறேன் நான். ஜனநாயக போருக்கு போறதுக்கு முன்னாடி குலதெய்வம் கோயிலில் போய் வழிபாடு நடத்துற மாதிரி
ம். ம். இப்ப திருச்சிய வந்து குலதெய்வ கோயிலா சொல்றாரு போல.
அப்ப குலதெய்வம் கோயில்ன்றாங்க. திருச்சி மண்ணு வந்து இந்த மண்ணை தொட்டுட்டு போனா எனக்கு வெற்றி அப்படின்னு சொன்னாரு.
ம். பெரியார் வாழ்ந்த மண். அதேபோல அண்ணா பேரறிஞர் அண்ணா அங்க போட்டியிடலாம்னு நினைச்சாங்களாம்.
அதாவது அதாவது
எம்ஜிஆர் வந்து முதல் மாநாடு நடத்துனாங்களாம்.
அண்ணா வந்து தேர்தலில் போட்டியிடலாம் அப்படிங்கிறத நீதி கட்சி இருக்குல்லங்க, அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நாங்கள் தேர்தலில் போட்டியிடலாம்னு முடிவு பண்ண இடம் திருச்சி, பெரியார் மண் வாழ்ந்த இடம் திருச்சி, இதெல்லாம் அவர் சொல்றாரு.
ம். ம்.
திருப்புமுனை முதல் மாநாடு விஜய் எம்ஜிஆருடைய முதல் மாநாடும் திருச்சின்னு சொன்னார்.
ம்.
அதையும் சொன்னார்ல கேட்டுங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் சரி, நீங்க செஞ்ச விஷயங்கள் என்ன இருக்கு இங்க?
ம். ம்.
இங்க பாருங்க, எங்க ஆட்கள் கட்டுப்பாடா நடத்திருக்கிறோம், இவ்வளோ பெரிய கிரௌடு வந்திருக்கு, ஒரு சின்ன சலசலப்பு இல்லை, ஒருத்தருக்கு கூட எந்த பாதிப்பும் இல்லை, ரொம்ப அழகா பண்ணியிருக்கோம் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா விஜய்? விஜயால அப்படி சொல்ல முடியுமான்னு கேட்குறேன் நான். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, போலீஸ் அவ்வளோ டார்ச்சர் பண்ணுச்சு, இருந்தாலும் கட்டுப்பாடோட அங்கே நடத்திருக்கிறோம். இவ்வளோ பேர் வந்திருந்தா கூட நீங்கள் எந்த டிராஃபிக் இல்லாமல் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிருக்கோம். இப்படியெல்லாம் சொல்லியிருந்தா தானே நல்லா இருந்திருக்கும். கேம் எதுவுமே இல்லை. ஒரு தலைவனா ரசிக்கிற நீ தொண்டர் எல்லாத்தையும் தூக்கி தோல்ல உட்கார வச்சுக்கிட்டு கையாட்டுறது, நீ குழந்தைகளை கர்ப்பிணி வந்து வரக்கூடாதுன்னு சொன்ன நீங்க இறங்குன உடனே ஏர்போர்ட்ல எல்லாம் சொல்லிக்கணும், சார் ரொம்ப லேட் ஆகுது, எவ்வளோ தூரம் நம்ம போக வேண்டியது இருக்குது, எல்லாம் காத்துருக்காங்க, தண்ணி எல்லாம் அங்கே இருக்குதா, நிழல் இல்லாத ஒரு ஏற்பாடு இருக்கா, வெயிலில் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, இதெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கணும்ல விஜய்.
ம்.
நீங்கள் விஜய் கேட்டிருக்கணுமா இல்லையா?
ம். ம்.
ஆர்கனைசரை கூப்பிட்டு, இல்லை அட்லீஸ்ட் அங்கே இருக்கிற ஒரு ஆளுக்கு ஃபோன் அடிச்சு கொடு, நான் கேட்குறேன் தண்ணியெல்லாம் இருக்கான்னு கேளு, நம்மளுக்கா வந்து எனக்கா வந்து நிற்கிறாங்க அவங்க அப்படின்னு எல்லாம் செஞ்சாதான் தலைவன் அவன், இல்லைன்னா வேஸ்ட்டுங்கிறேன் நான்.
ம். சார், அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல பயங்கரமான குளறுபடி ஏற்பட்டிருக்கு.
ஆமாம்,
அதேபோல திட்டமிட்டபடி நடக்காமல் ரொம்பவே வந்து பொதுமக்களுக்கு வந்து இம்சை குடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற கருத்து தான் பரவலாக கூறப்பட்டு வருது. அந்த கருத்த நீங்களும் வந்து அழுத்தம் திருத்தமா தெரிவிக்கிறீங்க. திமுக அந்த 4.5 ஆண்டுகால ஆட்சியில வந்து பல வாக்குறுதிகள வந்து நிறைவேத்தல அப்படின்னு சொல்லி மாணவர்கள் கல்வி கடன் ரத்து, நீட் தேர்வு ரத்து, டீசல் ரூ. 3 குறைப்பு ஆகிய பல விஷயங்கள வந்து மேற்கோள் காட்டுறாரு. திமுக சார்ந்தவர்கள் நடக்கக்கூடிய அந்த மருத்துவமனையில கிட்னி திருட்டு நடக்குது அப்படின்னு சொல்லி சும்மா போற போக்குல எல்லாத்தையும் அப்படியே ஒண்ணு ஒண்ணா பேசிட்டு போறாரு.
ஒரு வேகா பேசுறாரு. அதாவது ஒரு பத்திரிகை போடுது, ஒரு மீடியாவில் போடுறாங்க, ஜெயலலிதா பாணியில் விஜய் பிரச்சாரமா, செய்தீர்களா செய்தீர்களான்னு கேட்குறாங்க பப்ளிக் எல்லாம், அது தொண்டர்கள்லாம் இல்லை இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்னு போடுறாங்க.
ம்.
உங்கள்கிட்ட என்ன இருக்கு? நீங்க ஒண்ணுமே இல்லை, சின்ன ஃபங்க்ஷனு, மைக்கில் வேலை செய்யலை, மைக்கு வேலை செய்யலை உங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு. ஒரு கவர்மெண்ட்டை குறை சொல்ற விஜய் ஒரு ஒரு சாதாரண ஒரு என்ன சொல்றது, அந்த பஸ்ஸில் அந்த வேன்லேருந்து ஒரு மைக்கு வேலை செய்யலை, உங்களால் சரி பண்ண முடிஞ்சா? உங்க கூட இருந்தவங்களால பண்ண முடியுமா? என்ன பண்ணிட்டீங்க நீங்க? குறை சொல்றதுக்கு உங்கள்கிட்ட என்ன தகுதி இருக்கு விஜய்கிட்ட? நான் கேட்குறேன், என்ன தகுதி இருக்கு?
அரேஞ்ச்மெண்ட்ஸ் கூட சரியா பண்ணலன்றீங்க.
அரேஞ்ச்மெண்ட்ஸ் இல்லை, எதுவுமே இல்லையே, கேம் ஒரு கட்டுப்பாடு இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில அடுத்தவங்களை குறை சொல்ற அளவுக்கு என்ன இருக்கு?
சோ அப்ப ஒரு நாட்டையே திரு விஜய்ட்ட தூக்கி குடுத்துட்டாருன்னா எப்படி வழி நடத்துவாருன்னு கேள்வி கேட்கிறீங்க.
நீங்க என்ன பண்ண போறீங்க? கண்டிப்பா 100% கேம் சின்ன விஷயம்.
ம்.
ஒரு ஒரு மீட்டிங் நடத்த முடியல உங்களுக்கு, ஒரு ஒரு ஸ்பாட்ல சரியான ஒரு மீட்டிங்கை நடத்த முடியல.
ம். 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 ம்.
நீங்க வந்து கவர்மெண்ட்டை குறை சொல்றீங்க. நல்ல வேலை ஒரு திருத்தம் இதுல என்னன்னா, அங்கிள்னு சொன்ன மாதிரி தெரியல, சிஎம் எல்லாம் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணிட்டாங்களா நம்ம தெரியல, இன்னைக்கு அதை பத்தி பேசல அவர், புரியுதுங்களா?
ம். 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 ம்.
ஆனால் வழக்கம் போல அதிமுகவை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசுன மாதிரி தெரியல, நம்ம கேட்கல. வழக்கமாக சொல்ற மாதிரி ஒரு வார்த்தையை எதுவுமே கேட்கல. என்ன ஒரு விஷயம் என்னன்னா, திருச்சியில் நிற்க போறாரு, இந்த கிழக்கு திருச்சி கிழக்குல தான் நிற்க போறாருன்னு ஒரு ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட்டு கிழக்குல தான் நீங்கள் பேசுனீங்க. ஆனால் விஜய் நீங்கள் பேசுனதை யாருமே கேட்கல.
ஓகே.
கிழக்குல உள்ள மக்கள் யாரும் கேட்கல. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. என்ன, அதனால தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் தவெக தொண்டர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு விதியுங்கள்.
ம், ம்.
நிர்வாகிகளுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. நீங்களும் சில விஷயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
நிச்சயமா சார். நிறைவான உங்களோட கருத்த பதிவு செய்யுங்க சார். தொடர்ந்து பல விஷயங்கள் இதே தான். நாங்க ஆட்சிக்கு வந்தா கல்வி, மின்சாரம், மருத்துவம் போன்ற அடிப்படை தேவைகளை வந்து மக்களுக்கு நாங்க பூர்த்தி செய்வோம். பெண்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள்ல வந்து நோ காம்ப்ரமைஸ் இது மாதிரிலாம் வந்து பேசியிருக்கிறாரு. அதாவது இது வந்து ஒரு சாதாரண ஒரு வைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். கல்வி, சுகாதாரம், இவைகள் எல்லாம் வந்து ஒரு ஆட்சியாளர்கள் யார் திமுகவே அடுத்த முறை மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த வாக்குறுதியை சொல்லும். பொதுவாக வைக்கக்கூடிய இவைகள் எல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன் ரீதியாக வைக்கக்கூடியது. அதை தாண்டி கொள்கை ரீதியான தொலைநோக்கு பார்வை 2030ல 2040ல தமிழ்நாடு இப்படி ஆகணும், இந்த திசையில பயணிக்கணும், இந்த கொள்கையில இந்த மாநிலம் பயணிக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவு திமுக இருக்கும். அதிமுக பேரளவு சொன்னாலும் அது வந்து கடந்த காலத்துல செஞ்சிருக்கு. நாம் தமிழர் கட்சி ஒரு கொள்கைன்னு வகுத்து இப்படின்னு போறாங்க. திரு விஜய் அவர்கள் இதுவரை தங்களுடைய கொள்கை தலைவராக 5 பேரை வந்து முன்னிலைப்படுத்தியிருக்கிறாரு. பாடல்ல மட்டும்தான் அவங்க வர்றாங்களே தவிர திரு விஜய் அவர்கள் அந்த கொள்கை தலைவர்களுடைய அந்த கொள்கைகளை வந்து ஒருபோதும் அவர் வந்து பறைசாற்றியதாகவோ, இப்படி செயல் திட்டங்கள், எங்களுடைய செயல் திட்டங்கள் இவ்வாறு இருக்கிறது, நாங்கள் தொலைநோக்கு சிந்தனையோடு 2030 நாங்கள் ஒரு விஷன் வைத்திருக்கிறோம், எங்கள் ஆட்சி வந்தால் மாணவர்கள்
இல்லை, அதுதான் நான் சொல்றேன். அதுதான் சொல்றேன். பேசின 17 நிமிஷத்துல கிட்டத்தட்ட 13 நிமிஷம், 17 நிமிஷத்துல 13 நிமிஷம் திமுகவுக்கு எதிராக, மீதி 4 நிமிஷம் ஒவ்வொரு தொகுதியில உள்ள அமைச்சர்கள் 2 பேரை பத்தி ஒரு 2 கேள்வி, ஒரு எம்எல்ஏவை பத்தி பேச, அவ்வளவுதான்.
<laughs>
அந்த 3 நிமிஷம் முடிஞ்சிச்சு. திருச்சிக்கு வந்து பேசியிருக்க நீங்க திருச்சி பிரச்சனைகள் இதெல்லாம் நாங்க வந்தோம்னா திருச்சிக்கு இதெல்லாம் பண்ணுவோம், நாங்க வந்தா தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் பண்ண போறோம், நாங்க வந்தா மத்திய அரசுகிட்ட இதெல்லாம் கேட்டு பேச போறோம் அப்படின்னு பேசியிருக்கணுமா இல்லையா?
ம்.
நீங்க பேச 20 நிமிஷத்துல வைங்க, 5 நிமிஷம் 6 நிமிஷம் திருச்சிக்கு இதெல்லாம் நாங்கள் பண்ண போறோம், திருச்சியில இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு எனக்கு தெரியும், இதெல்லாம் இப்படி இப்படி சரி பண்ணணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன், எங்க ஆளுங்க ரெடியா இருக்கிறோம், இதை பேசுங்க.
ம், ம்.
தமிழ்நாட்டில் உள்ள இந்தந்த பிரச்சனைகள்லாம் தவெக இப்படிலாம் பண்ண போறோம்னு சொல்லுங்க. திருப்பி திருப்பி குறைய சொல்லிட்டு இருக்கீங்களே, நீங்க என்ன பண்ண போறீங்க? 2026 தவெக வெற்றி பெற்றால் என்ன செய்ய போகிறீர்கள்? இல்லையே, திமுக செய்யல, பிஜேபி செய்யல, திமுக செய்யல, பிஜேபி செய்யல, ரைட்டு. தவெக வந்தா என்ன செய்ய போகுது? விஜய் முதல்வர் ஆனால் என்ன செய்ய போறார்? திருச்சிக்கு என்ன பண்ண போறார்? நீ திருச்சியில வந்து பேசியிருக்கீங்க, திருச்சிக்கு என்ன பேச போறீங்க? என்ன சொல்லு? ஒண்ணுமே சொல்லலையே. எல்லாத்துக்கும் கேள்விதான். திமுக வந்து கேள்வி, எல்லாத்துக்கும் கேள்வி. இது வந்து சரி, அவருடைய பேச்சு எதுவுமே இன்னைக்கு ஒன்றும் பெருசா எடுபடல. இதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது.
டோட்டல் ஃபெயிலியர்ன்னு சொல்ல வர்றீங்க.
முற்றிலும் அவருடைய பரப்புரை துவக்க விழா நம்ம அப்படியே வச்சுக்கலாம்.
ம்.
அரியலூர்ல அவர், பெரம்பலூர்ல அவர் எப்படி வேணாலும் பேசட்டும். திருச்சியில அவருடைய பரப்புரை துவக்க விழா, வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு சொன்னீங்க, வெளியே வந்துட்டான் அப்படின்னு பேசின விஷயம் என்னது பிளாப், மிகப்பெரிய பிளாப். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. அவர் மாற்றணும், மாற்றிக்கிட்டாதான் நல்லா இருக்கும்.
ஓகே. நிச்சயமா சார். திரு விஜய் அவர்களுடைய முதல் பிரச்சாரம், அதில் நடந்த பல விஷயங்கள் சம்பந்தமா எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐக்கியம், நன்றி.